ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி கத்திரிக்காய் RASAVAANGI. கத்திரிக்காய் ரசவாங்கிக்கு தேவையான சாமான்கள். கத்திரிக்காய் 1/4 கிலோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணிக்குள்ள போட்டு வச்சுடுங்கோ, இல்லைன்னா கருப்பா போயிடும். நான் துவரம்பருப்பு 1/4 கப்பு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துட்டு கரைச்சி ஒரு டம்ளர் வச்சுட்டு இருக்கேன். உளுத்தங்கருணா 2 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கருகப்பிலை கொஞ்சம். உளுத்தங்கருணா இருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை, ஆப்ஷனல். வெல்லம் 1 டீஸ்பூன். வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான சாமான்கள்: பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயம், உளுத்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி வர 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், வெந்தயம் 1/4 டீஸ்பூன், கருகப்பிலை கொஞ்சம், 6 மிளகா வத்தல் எடுத்துட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன், 2 மிளகா வத்தல், கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தங்கருணாத்தையும் தாளிச்சுக்குவேன். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன்.
நாங்கள் SAMBAR, PITLAI, RASAVAANGI மூணையும் கம்பேர் பண்ணி ஒரு எக்ஸல் சார்ட் போட்டிருக்கோம். அது முன்னாடியே ஒரு வீடியோ ரூபத்துலேயும் போட்டிருக்கோம். அதோட லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இப்போவும் அதே சார்ட்டை அட்டாச் பண்ணுறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட், நல்லா ரிசர்ச் பண்ணியிருக்கோம். RASAVAANGI, PITLAI, SAMBAR இது மூணுக்கும் முக்கியமான வித்தியாசங்கள் என்னென்னு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் அந்த சார்ட்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்.
RASAVAANGI ஆரம்பம். இப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காயும் கடலப்பருப்பையும் வேக வச்சுக்க போகிறேன். கத்திரிக்காய் என்னென்னா அலம்பியாச்சு. இப்போ இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வெட்டிக்கலாம், நீள நீளமாக வேணும்னாலும் வெட்டிக்கலாம். சின்ன சைஸாக இருந்ததுனாக்கா உரு தெரியாமல் போயிடும். அதனால கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை வேக வச்சுக்கிறேன். மஞ்சப்பொடி, உப்பு, வேகத்துக்கு ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த சாமான்கள் எல்லாம் வறுத்து அரைச்சின்னு வந்துடுவோம். 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன், ரீஃபண்ட் ஆயில். கட்டி பெருங்காயம், பெருங்காயத்தை பொரிச்சுக்கோங்க. நான் நல்ல பெரிய கட்டி பெருங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். கொத்தமல்லி வர, கடலப்பருப்பு, மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வறுத்துக்கிறேன்.
மிளகா வத்தல், கருவேப்பிலை ஒரு 30 செகண்ட்ஸ் பரட்டிக்கோங்க.
தேங்காயை போட்டுக்கிறேன். தேங்காயை போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் பரட்டிக்கோங்க, போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கூலாகட்டும். அப்புறம் மிக்சியில் போய் அரைச்சின்னு வரலாம். இப்போ இது ஆறி எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வரலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வழுமூணாக அரைச்சிக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 3 நிமிஷமாக கொதிச்சுன்னு இருக்கு.
கத்திரிக்காய் 5 நிமிஷம் கொதிச்சுடுத்து, நல்லா வெந்தெடுத்து.
இப்போ புளி கரைச்சலை விட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் புளியை கரைச்சி ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடணும். 2 நிமிஷம் கொதிச்சுடுத்து இப்போ அரைச்ச விழுதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
அலம்பி ஊற்றினாச்சு.
நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்கோ. வெல்லத்தையும் போட்டுக்கிறேன். வெல்லம் வந்து ஆப்ஷனல். வெல்லம் போட்டுட்டேன்னா இந்த புளியோட சூப்பராக இருக்கும். அரைச்சி விட்டதுக்கு அப்புறம் 2 நிமிஷம் கொதிச்சுடுத்து பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். களத்துக்கு 2 கரண்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பாக்கி பருப்பெல்லாம் விட்டுட்டேன். பருப்பை விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். 1.5 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்து கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப SAMBAR மாதிரியும் இருக்கக்கூடாது, கூட்டு மாதிரியும் இருக்கக்கூடாது. இதோட கன்சிஸ்டன்சி சாம்பாருக்கும் கூட்டுக்கும் நடுவில் இருக்கும். அரிசி மாவு போட்டோன்னே கெட்டியாயிடுச்சு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். ஆறிட்டுனா கொஞ்சம் திக்காயிடும். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு உரப்பெல்லாம் உங்கள் சாய்ஸ். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும், போதும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். கத்திரிக்காய் RASAVAANGI ரெடி. பக்கம் தாளிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுத்தங்காய் தாளிச்சுக்கிறேன். 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். உளுத்தங்காய் நான் போட்டுக்கிறேன். உளுத்தங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும்.
உளுத்தங்கடாத்தை இப்போ ஆட் பண்ண வேண்டாம். சர்வ் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். இப்போவே போட்டுவிட்டேன்னா பொத பொதன்னு ஊறி போயிடும்.
கடுகு தாளிச்சுக்கிறேன். கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகா வத்தல், கருவேப்பிலை, தேங்காய் 1 டேபிள் ஸ்பூன். ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க.
உளுத்தங்கருடம்.
Thank you. Bye. Jai Hind.